ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சூலூர் கிளை சங்கம் சார்பாக இருபது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை அன்று சூலூர் காங்கயம்பாளையம் காரணம்பேட்டை பல்லடம் ஆகிய பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான வெஜிடபுள் பிரியாணி நானூற்று இருபது நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய உபயதாரர்கள் திருவாளர்கள் எஸ் பி எஸ் பூஜா ஸ்டார் சிவன்மலை காங்கயம் திரு ராஜேந்திரன் திருமதி பேபி ஸ்ரீலட்சுமி ஏஜென்சிஸ் சூலூர் திரு ஆர் குருசாமி சூலூர் திரு ரவி திருமதி காயத்திரி திரு பார்த்தீபன் சூலூர் திரு சிவசங்கர் ஊட்டி இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம் நன்றி வணக்கம்